என்னது டீயா?
இல்ல, இது டீ இல்ல, இது வேற.
வேறயா?
ம்.
ஏய், என்ன கருப்பா இருக்கு? என்ன கருமத்தை கொண்டாந்துருக்க?
இது பேதி மருந்து.
என்னது பேதி மருந்தா?
ஆமாங்கய்யா, பேதி மருந்து தான். 6 மாசத்துக்கு ஒரு தடவையாவது பேதி மருந்து எடுத்துக்கணும், அதுதான் உடம்புக்கு நல்லது. அதான் நானே கசாயமாக்கி இதை எடுத்துட்டு வந்தேன், குடிங்க.
ஏய் இந்தா, ஒன்னும் தேவையில்ல, புடி.
ம்,
போயிட்டு டீ எடுத்துட்டு வா போ.
நல்லது செஞ்சா யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. போங்க, என்னத்த சொல்றது.
பித்து பிடிச்சிருச்சா இவளுக்கு?
அண்ணே அண்ணே, உங்களுக்கு காலையிலேயே பேதி மருந்து வந்து கொடுத்துட்டு போனாளா?
ஆமாண்டா.
அண்ணே, இவன் நமக்கு மறைமுகமா ஏதோ சொல்ல வரான்னு தோணுதுண்ணே.
என்னடா சொல்ல வர?
ஆமாண்ணே.
ஆமா மாமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்கெல்லாம் பேதி ஆகுற மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு அவ சொல்லாம சொல்ற மாதிரி இருக்கு.
அசோக்,
பாத்தீங்களா, நான் சொல்லல, அந்த நந்தினி தான் வரா.
காலங்காத்தாலேயே வர்றா. வாங்க என்னன்னு பாப்போம்.
வாங்க madam.
Good morning Ashok.
என்ன மேடம் காலையிலே வந்திருக்கீங்க?
என்ன அசோக், எப்ப பொழுது விடியும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த மாதிரி மேடம் காலையிலேயே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க.
பெரியப்பா, எதுக்கு வந்திருக்காங்கன்னு மேடமே சொல்ல தான் போறாங்க.
ஒன்றும் இல்லை அசோக், ஒரு என்கொயரிக்காக துர்காவை வெளியே கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
என்ன என்கொயரி? எதுக்காக வெளியில கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க?
திறந்து போன பாலு கேஸ் விஷயமா நான் கொஞ்சம் விசாரிக்கணும். அவன் கொல்லப்பட்ட அந்த ஸ்பாட்டுக்கே கூட்டிட்டு போய் விசாரிக்கணும்.
மேடம், எங்கேயோ ஒரு ரவுடி செத்தா கூட விசாரணைக்கு எங்க வீட்டுக்கு வந்துருவீங்களா? அதுவும் எங்க வீட்டு பொண்ணையே வெளியில கூட்டு போறேன்னு சொல்றீங்க.
ஆ
சார், எந்த ஒரு காரணமும் இல்லாம நான் எதுக்காக கூட்டிட்டு போக போறேன்?
விசாரணை எதுவோ அதை இங்கேயே பண்ணலாம்ல, எதுக்காக வெளியில கூட்டு போனோம்?
பாலு கொல்லப்பட்ட அந்த குளத்தங்கரைக்கு தான் துர்காவை நான் கூட்டிட்டு போக போறேன். அதான் வெளியே கூட்டிட்டு போகணும்னு சொல்றேன். எப்படி கூட்டிட்டு போறேனோ அப்படியே அவங்கள பத்திரமா கூட்டிட்டு வந்து விட்டுருவேன். அதனால உங்க வீட்டு பொண்ணை பத்தி நீங்க பயப்பட தேவையில்லை. அசோக்,
ஆ
உங்க ஒய்ஃப என் கூட அனுப்பி வைக்கிறீங்களா?
என்ன துர்கா, மேடம் கூட நீ போயிட்டு வரியா?
மேடம், என்ன உங்க ஜீப்ல தானே கூட்டிட்டு போவீங்க?
ஆமா.
ஜீப்ல போறப்ப ஜாலியா ஊரை சுத்தி பார்த்துட்டே போலாம். சின்னையா, நான் மேடம் கூட போயிட்டு வரேன்.
ம்
அப்புறம் என்ன அசோக், நான் துர்காவை கூட்டிட்டு போறேன்.
மேடம், நான் போய் வேற ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
துர்கா, இவங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்ல, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே நீயும் பிக்னிக் போற மாதிரி கிளம்புற.
பெரியமா.
நீ எங்கேயும் போக வேணாம்.
மேடம், நீங்க அடிக்கடி எங்க வீட்டுக்கு வர்றது எங்களுக்கு சங்கடமா இருக்கு. என்னடா இவங்க வீட்டுக்கு அடிக்கடி போலீஸ் வருது, ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டாங்களான்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் தப்பா நினைக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம எங்க வீட்டு பொண்ண ஜீப்ல வேற கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் சரியா படல மேடம். ஏன்னா எங்க ஜமீனுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
பெரியய்யா, நான் ஆசையா கிளம்பலான்னு சொல்றேன், இப்ப போய் வேண்டான்னு சொல்றீங்க. இந்த காலத்துல வீட்டுக்கு போலீஸ் எல்லாம் வந்தா கௌரவம் தான் பெரியய்யா. போலீஸ் எல்லாம் பெரிய ஆளுங்க வீட்டுக்கு தான் வருவாங்க. மேடம், என்னை விட்டு போயிடாதீங்க, நான் உங்க கூடவே வரேன்.
ஹவுடை சார், நீங்க இப்படி சங்கடப்படுவீங்கன்னு தெரிஞ்சுதான் தோ நான் இப்போ அன்யூனிஃபார்ம்ல வந்திருக்கேன்.
ம். பெரியப்பா, மேடம் என்கொயரிக்காக தானே கூப்பிடுறாங்க. நம்ம முடியாதுன்னு சொன்னா அப்புறம் கோர்ட் ஆர்டரோட வருவாங்க. அதோட துர்காவை அனுப்புறதுல நமக்கு என்ன பிரச்சனை? துர்காவை இப்ப அனுப்ப மாட்டோம்னு சொன்னா இந்த கிரைம்ல நமக்கும் சம்மந்தம் இருக்குன்னு பயந்துட்டு நாம அனுப்ப மறுக்கிறோன்னு இவங்க நினைச்சுப்பாங்க. நமக்கு என்ன பயம் பெரியப்பா? துர்காவை அனுப்பி வைக்கலாம், அவ போயிட்டு வரட்டும்.
மேடம், நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் இப்படி போனதும் என்னை விட்டுட்டு போயிட மாட்டீங்கல்ல?
இல்ல துர்கா, நான் உன்னை கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன். நான் வெயிட் பண்றேன், நீ போயிட்டு வா.
சரிங்க மேடம்.
மேடம் உட்காருங்க.
ம். வேற சாரி தான் மாத்திட்டு வருவேன்னு நினைச்சா இப்படி சுடிதார்ல வந்திருக்க.
சுடிதாருனா ஃப்ரீயா இருக்கும்ல? அதான் மேடம், ஜீப்ல ஏறி உட்கார வசதியா இருக்கும்ல. சின்னையா, நாங்க கிளம்பட்டுமா? மாமா, அத்தை, நான் போயிட்டு வரேன். வீணாக்கா, வரட்டுமா? பாய்.
அடி பாவி, போறவ அமைதியா போக வேண்டியதானே, என்ன எதுக்கு கோத்து விட்டு போற?
சரி துர்கா, போலாமா?
போலாம் மேடம்.
அசோக், நாங்க போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம்.
ம்
பயப்பட வேண்டாம், சேஃபா வந்துருவோம்.
ம் சரிங்க மேடம்.
அத்தை, மாமா, பாய். சீக்கிரம் போயிட்டு வரேன்.
அசோக், நாளைக்கு காலையில நான் வீட்டுக்கு வரேன். பாலு கேஸ் விஷயமா துர்காவை என்கொயரி பண்ணணும்னு சொல்லி அவளை நான் வெளியே கூட்டிட்டு போறேன். போற வழியில ஒரு இடத்துல நான் ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருந்த ரவுடிங்க என்ன வழி மறைச்சு அட்டாக் பண்ற மாதிரி நடிப்பாங்க.
ஆ
அப்ப துர்கா எப்படி ரியாக்ட் பண்றான்னு நான் பார்க்கணும். அது மூலமா துர்காவோட ரியல் கேரக்டர் என்னன்னு என்னால தெரிஞ்சுக்க முடியும். வீட்ல இன்னோசென்டா இருக்கிற துர்கா அந்த இடத்துல தன் சுயரூபத்தை காட்டுவா. அவன் நிஜமாவே வயலண்ட் ஆனவனா அந்த வயலண்ட் கண்டிப்பா வெளியே வந்தே தீரும். மட்டசேகர் விஷயத்துல மட்டும் இல்ல, பாலு விஷயத்திலயும் துர்கா இன்வால்வ் ஆயிருக்காளாங்கிற உண்மை நமக்கு தெரிய வந்துரும். அதுக்காக தான் இந்த ஏற்பாடை நான் பண்ணிருக்கேன்.
மேடம், இதுதான் நடக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி ஒரு ஐடியாவை பண்றீங்க. ஆனா அது வேற மாதிரி நடந்து ஏதாவது ஒரு ஆபத்துல கொண்டு போய் விட்டுற போகுது.
உங்களுக்கு அந்த பயமே வேண்டாம். எல்லாருமே நான் ஏற்பாடு பண்ண ஆளுங்க தான். துர்காவுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரத்துக்கு சான்ஸே இல்ல. ஒருவேளை துர்கா வயலண்ட் ஆனவளா இருந்தா அவ பதிலுக்கு அவனுங்கள அடிச்சு துவம்சம் பண்ணுனாதான் உண்டு. அவனுங்க எல்லாம் ப்ரொஃபஷனல்ஸ். இந்த அடியெல்லாம் அவங்க சாதாரணமா எடுத்துக்குவானுங்க. அதோட நான் கூடவே தானே இருக்க போறேன். நான் பாத்துப்பேன் அசோக், என்ன நம்புங்க.
சரிங்க மேடம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க.
அசோக்.
பெரியப்பா,
நந்தினி ஏதோ நம்ம ஃபேமிலியவே டார்கெட் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நம்ம வீட்டுக்குள்ள புகுந்த திருடனும் அவன் கூட்டாளிங்களும் செத்து போனா அதுக்கு நாம எப்படிடா பொறுப்பாக முடியும்? நந்தினி தான் கேக்குறாங்கன்னா நீ எதுக்காகடா துர்காவை அவன் கூட அனுப்பி வைக்கிற? டேய், நீ ஒரு லாயர்ரா, உனக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. போலீஸ்காரங்களுக்கு பயந்தா எல்லாத்தையும் நம்ம தலையிலேயே கட்ட பாப்பானுங்க. நீ நந்தினிக்கு ரொம்ப இடம் கொடுக்குற, இது நம்ம குடும்பத்துக்கு நல்லதில்ல.
இறந்து போன சேகருக்கும் பாலுவுக்கும் எங்க ஜமீனுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கலாம்னு சொன்னீங்களே.
4 பேரும் கூட்டாளிங்களா ஒரு காரியத்தை செஞ்சிருந்தா அந்த காரியத்தை செய்ய சொல்லி ஜமீன் ஏவி விட்டிருந்தா?
பெரியப்பா, நந்தினி மேடம் மற்ற போலீஸ்காரங்க மாதிரி கிடையாது, ரொம்ப நேர்மையானவங்க.
இறந்து போன பாலுவுக்கு அவன் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு தெரிஞ்சு அவனை காப்பாற்றணும்னு தான் நினைச்சிருக்காங்க. அவன் தலைவிதி இவங்க ஃபோன் காலை அட்டன் பண்ணாம முதல்ல கடிச்சு செத்து போயிட்டான். சேகரோட கூட்டாளிங்க இன்னும் 2 பேர் இருக்கானுங்களாம். அவனுங்க உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க பயப்படுறாங்க. பெரியப்பா, அவனுங்க கொலைகாரனோ திருடனோ அவனுங்க யாரா இருந்தாலும் அவனுங்க செத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கல்ல. அப்படி நல்ல மனசோட இவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஹெல்ப் பண்ணி தானே ஆகணும். பெரியப்பா, நந்தினி மேடத்தை நீங்க தப்பா நினைக்காதீங்க. அவங்களால நம்ம குடும்பத்துக்கு நல்லதுதான் நடக்கும். நான் வெளியில போயிட்டு வரேன் பெரியப்பா. அப்பா வரேன்பா.
நாம இவ்வளவு சொல்லியும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசுறானே.
நந்தினி கூட போயிருக்கிற கனகாவை துர்கான்னு நினைச்சு மாமா பயப்படுறாரு. ஆனா எனக்கு கனகாவை நினைச்சாதான் கவலையா இருக்கு. நந்தினி கூப்பிட்டதும் மறுப்பு சொல்லாம போறான்னா அவ ஏதோ ஒரு பிளான்ல போற மாதிரி தான் இருக்கு. கனகாவால நந்தினிக்கு பெனிஃபிட்டா இல்ல நந்தினியால கனகாவுக்கு பெனிஃபிட்டான்னு கனகா திரும்பி வந்தாதான் தெரியும்.
துர்கா, ஏதோ ட்ரிப் வந்த மாதிரி ஜாலியா வர.
சின்னையா எப்பவுமே வேலை வேலைன்னு பிஸியா இருப்பாரு. நான் வீட்ல வேலையில பிஸியா இருப்பேன். சின்னையா 2-3 தடவை வெளியில கூட்டிட்டு போயிருப்பாரு. ஆனா அடிக்கடி போனதில்ல. அதான் உங்க கூட இந்த ஜீப்ல வர்றது எனக்கு ஜாலியா இருக்கு. ஏன் மேடம், சின்னையா கார்ல பாட்டெல்லாம் போடுவாரு. இந்த கார்ல பாட்டு கேட்க முடியாதா?
இதுல பாட்டு கேக்குற வசதி இல்ல, செட் ரிப்பேர் ஆயிடுச்சு.
போங்க. எந்த நேரமும் திருட்டு பசங்களோடையும் கொலைகாரங்க கூடயும் இருந்தா ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடாத மேடம்? அப்பப்ப பாட்டு கேட்டுட்டு இருந்தா தானே உங்க மைண்டும் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்.
அடுத்த தடவை பெரிய ஆபீசரை பாக்குறப்போ நீ சொல்றத சொல்லிடுறேன்.
ஆ சொல்லுங்க மேடம். உங்க போன்ல இருந்து பாட்டு போடலாமா மேடம்?
போடலாம், ஆனா எனக்கு இப்போ பாட்டு கேக்குற மூடு இல்ல.
ஓ, அப்படின்னா வேண்டாம், விடுங்க மேடம்.
ம்.
நமக்கு மர்ம கால் பண்றவ தெலுங்கு கலந்த தமிழ்ல பேசுறா. அவ ஒருவேளை துர்காவா கூட இருக்கலாம். இவளுக்கு தெலுங்கு தெரியுமான்னு பேச்சு கொடுத்து பார்க்கலாம். ஏன் துர்கா, உனக்கு பாட்டுன்னா ரொம்ப இஷ்டமா?
ஆமா மேடம். எங்க வீட்ல பகல்ல ஆளாளுக்கு ஒரு வேலையில இருப்பாங்க. நான் தனியா இருப்பேனா, அப்போ ரொம்ப போர் அடிக்கும். அப்பெல்லாம் பாட்டு கேட்டுட்டே வேலை பார்ப்பேன். அப்புறம் இந்த மாதிரி வண்டியில போறப்ப பாட்டு கேட்டா சூப்பரா இருக்கும்.
சரி, நீ இவ்ளோ ஆசைப்படுறியே, உனக்காக வேணா என் போன்ல பாட்டு போடுறேன்.
ம்
ఎయిరు బస్సు ఎగ్గి ఎగ్గి రోతే పుట్టి, ఎర్ర బస్సు మీద నాకు మోజా పుట్టి, ఎర్ర కోట చేరినాను చేరినాక ఎదురు చూసినా.
ఎవరి కోసం?
బోడి ముద్ది ముద్దులంటే బోరే కొట్టి, కొర్ర మీస గుర్ర కాళ్ళ ఆరా పట్టి, బెంగళూరు కెళ్ళినాను, మంగళూరు కెళ్ళినాను, బీహారు కెళ్ళినాను, జైపూరు కెళ్ళినాను, రాయలోరి సీమకొచ్చి సెట్ అయ్యాను.
ఓహో, మరి ఇక్కడ కుర్రోళ్ళు ఏం చేశారు?
కడప బాంబు కన్నులతో వేసి కన్నె కొంప పేల్చేశారు.
అమ్మని.
தெலுங்கு சாங்க இப்படி ரசிக்கிறா துர்கா. பாட்டோட சேர்ந்து நீயும் பாடுற. இந்த பாட்டு உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆமா மேடம், இது சூப்பர் பாட்டு. நீங்க கேட்டது இல்லையா? எனக்கு இந்த பாட்டு அவ்வளவு பிடிக்கும்.
தெலுங்கு பாட்டை நீயும் சேர்ந்து பாடுறியே, உனக்கு தெலுங்கு தெரியுமா?
ச்சே, தெலுங்குல எனக்கு ஒரு வார்த்தை கூட தெரியாது. ஆனா இந்த பாட்டை கேட்டு கேட்டு எனக்கு மனப்பாடமே ஆயிடுச்சு. ஆனா இந்த பாட்டுக்கு அர்த்தம் கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. மேடம், தெலுங்கு தெரியுமான்னு இவ்ளோ கேள்வி கேக்குறீங்க? ஓ, இது இன்வெஸ்டிகேஷனா?
சேச்சே, நான் சும்மாதான் கேட்டேன்.
పలకలేక ఇళ్ళట్టినారు ముద్దు పేరు రింగ రింగ. జీన్స్ తీసి కట్టినారు ఓ నీలంగా, బాబు హెయిర్ పెట్టినారు సవరం బాగా, రాయలాగా ఉన్న నన్ను రంగ సాని చేసిన.
அம்மா தேவரே,
இப்ப நீ என்ன சொன்ன?
பாத்து போங்கன்னு சொன்ன.
அப்போ உனக்கு தெலுங்கு நல்லாவே தெரியுதுல்ல?
மேடம், இது கன்னடா.
கன்னடாவா?
ಹೌದು ಮೇಡಮ್, ಇದು ಕನ್ನಡನೇ. ನನಗೇನ್ ತೆಲುಗಲ್ಲಿ ಒಂದ್ ಪದ ಕೂಡ ಗೊತ್ತಿಲ್ಲ.
எனக்கு தெலுங்குலாம் தெரியாது, ஆனா கன்னடம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ಏನ್ ಮೇಡಮ್, ಸೆತ್ತೋದೇ ಬಾಲವರ ಬಗ್ಗೆ ವಿಚಾರಣೆ ಮಾಡಬೇಕಾ ಅಂತ ಕಡ್ದು ಬಿಟ್ಟು ನನಗೆ ತೆಲುಗು ಗೊತ್ತಾ ಅಂತರ ವಿಚಾರಿಸ್ತೀರಾ? ಓ, ಹಾಗಿದ್ರೆ ಬಾಲುನ್ನೋನು ತೆಲುಗು ಮಾತಾಡಿದ್ರಾ?
இவ பொய் சொல்றாளா இல்ல உண்மை சொல்றாளா?
என்ன மேடம், நான் கன்னடத்துல பேசுனது புரிஞ்சுதா?
சத்தியமா எதுவுமே புரியல.
இது கூட புரியலையா? ஐயோ, என்ன மேடம் நீங்க செத்து போன பாலுவை பத்தி விசாரிக்கிறேன்னு கூட்டிட்டு வந்து எனக்கு தெலுங்கு தெரியுமான்னு விசாரிச்சுட்டு இருக்கீங்க. அந்த பாலுங்கிறவன் தெலுங்கு பேசுவானா அப்படின்னு நான் கன்னடத்துல சொல்லிட்டு இருந்தேன். மேடம், நான் கன்னடம் நல்லா பேசுறேனா?
கன்னடம் நல்லா பேசுறியான்லாம் தெரியல, ஆனா எதை பேசினாலும் தெளிவாதான் நீ பேசுற.
மேடம், நான் எப்படி கன்னடம் கத்துக்கிட்டேன்னு நீங்க கேட்கவே இல்லையே. எங்க ஊர்ல ஒரு கன்னடக்காரர் இருந்தாரு. அவங்க கூட பேசி பேசி எனக்கும் கொஞ்சம் கன்னடம் பேச வந்துருச்சு.
துர்கா ரொம்ப ஸ்மார்ட்டா தான் ப்ளே பண்றா. சரி, கொஞ்சம் நல்லா புடிச்சுக்கிட்டு உட்காரு, வர பாதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கும்.
மேடம், நம்ம தப்பான வழியில வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இது குளத்துக்கு போற வழி மாதிரி தெரியலையே.
அது எப்படி உனக்கு தெரியும்? இதுக்கு முன்னாடி இந்த குளத்துக்கு வந்திருக்கியா?
தெரியல மேடம். ஆனா எனக்கு என்னமோ மனசுக்கு பட்டுச்சு சொன்ன.
இந்த வழியாவும் போகலாம், இது ஷார்ட்கட் அப்படிதான்.
ஓ, அப்படியா மேடம்? சரி, என்ன விசாரிக்கிறேன்னு கூட்டிட்டு வந்து ஒண்ணுமே கேட்கல.
இன்னும் குளத்தங்கரைக்கு போலியே. ஏன் துர்கா, நான் எப்பவும் ஒரு போலீஸ்காரியா உன்கிட்ட நடந்துக்கிட்டது இல்ல. உன் மேல எப்பவுமே எனக்கு ஒரு பாசம் உண்டு. ஆனா நீ என்ன ஒரு போலீஸ்காரியா தானே பாக்குற. உன்னோட பர்சனல் விஷயத்தெல்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதே கிடையாதே.
எனக்கு பர்சனல் விஷயம்னு சொல்லிக்க பெருசா ஒண்ணும் இல்லையே மேடம். சின்னையா வீட்ல எந்த குறையும் இல்லாம நல்லாதான் இருக்கேன். என்ன, எப்பவும் என் மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயம்தான் உறுத்திக்கிட்டே இருக்கும்.
என்ன என்ன அது?